சோதி கொடியே ஆனந்த சுரூப கொடியே சோதி உரு பாதி கொடியே சோதிவல பாக கொடியே எனைன்ற ஆதி கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமல கொடியே அருளுகவே. சோதி கொடியே ஆனந்த சுரூப கொடியே சோதி உரு பாதி கொடியே சோதிவல பாக கொடியே எனைன்ற ஆதி கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமல கொடியே அருளுகவே.